நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் வாட்டர் டேங்க் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அவள் தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவள் அவங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்க் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க நாலு மாதம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க ஆரம்பம் கலாய் சீட் போட்டிருக்காங்க நாலு டயருமே வந்து முப்பது பெர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க டபுள் டயர் போட்டது சேஸ் லாரி சேஸுங்க இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே